வரேன் வரேன்.
அந்த அங்கதான் அவங்க பாத்ரூம். அந்த பாத்ரூமுக்கு அந்த சைடு.
அந்த செவத்தோரமே வந்துச்சு இருந்து பாப்பா.
எங்கே?
இந்த செவத்தோரம்.
ஆ, இந்த பாப்போம். இங்கேயும் சந்தில் பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடைசல் பொருட்கள் தான் வைக்காதீங்கன்னு சொல்கிறோம். பாருங்கள், இப்போ தேடி பார்த்தோம். ஓ சார், இது கடப்பாறை கம்பி இருக்கா?
ஆ இருக்கு, நான் கொண்டு போய் எடுத்துருவேன்.
ஆ, கடப்பாறை கம்பி மட்டும் இருந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஜன்னல்ல இருந்து பார்த்துருக்காங்க பாம்பு இதில் மூவ் ஆகிருக்கு இந்த சந்திலன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், இந்த பக்கம் நல்லாயிருக்கு. கரெக்டாக இங்கே வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக இந்த கல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அதுவாக இப்போ தங்கிக்கிறோம். இது பார்க்கலன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி தங்கிக்கிறோம். இதுலேயே தவளை எலி இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் இங்கே தங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் வீடு செவரை ஒட்டி இந்த மாதிரி ஜாமான் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க உடனே. இல்லைன்னா கண்டிப்பாக பாம்புகள் வரும். அது இப்போ மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்குது கண்டினியூஸாக. ஸோ கண்டிப்பாக வந்து கனகனப்புக்காக அழகாக வந்து இங்கேயே தங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது தங்குறதுக்கு நம்மளே இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். தயவுசெய்து செவரை ஒட்டி இந்த மாதிரி திங்ஸ் எது இருந்தாலும் உடனே உடனே எடுத்து நீட்டாக வச்சுருங்க. அமைதியா அமைதியா இருங்க. ஆ பார்த்தேன் பார்த்தேன். அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. வெளியே வரட்டும், அது வெளியே வர்றது அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் பார்த்துட்டு தான்க்கா இருக்கேன். போயா போயா நாராஜா, போ, அங்கிட்டு போயோ, போ போ, பார்த்தாச்சு போ, அங்கிட்டே போ. ம் போ.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. வெளியே வருது, தயவுசெய்து அமைதியாக இருங்க. போயா நாகராஜா, போயா. அங்கே யாரும் இல்லையா? ஆ நீ போயா, நீ போயா, போ, நல்லா வெளியே போயா. தங்கப்பிள்ளை போயா. ஆ போயா, நீ போயா. அங்கே யாரும் இல்லையா? நீ போயா. ஆ சூப்பர்யா, போயா போயா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். அமைதியாரா தங்கப்பிள்ளை. சரி சரி, நான் தான் நான் தான். கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, வாங்க அங்கிட்டு போய் விளாடுவோம் வாங்க வாங்க வாங்க. கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதப்பா. நான் தான் நான் தான். பயப்படாத பயப்படாத. நல்ல வேலை பார்த்துட்டீங்க, நல்ல பாம்பு.
ம் ஆமாம்.
இப்போ விட்டிங்கன்னா அந்த இடத்துல தங்கிடும் சார். அந்த இடம் சூப்பராக இருக்குது.
ம்
இப்போ அவங்க பார்க்கலன்னா அங்கே தங்கிட்டு.
சரி, எப்படி எங்கிட்டு குட்டி எதுவும் இருக்குமோ?
இல்லை இல்லை குட்டி இருக்காது சார். இங்கனக்குள்ளே எங்கேயாவது அடிக்கடி சு சுற்றிக்கிட்டு இருக்கும் சார். இன்றைக்கி பார்த்துருப்பாங்க அவங்க.
ம் நேற்று தாங்க அந்த இடம் பூரா சுத்தம் பண்ணேன், இலைய பூரா கூட்டி.
சரிங்களா? அதான் ஏதாவது ஒரு இடம் சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா.
போப்பா அங்கிட்டு போப்பா.
இல்லை இல்லை. ஆ இங்கே பாரியா நாகராஜா, இங்கே பாரியா. ம் இங்கே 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 பாரு, என்னைய பாரு,
என்னையே பார்க்கணும்.
இங்கே பாருப்பா. ம் இங்கே பாரு, என்னைய பாரு, என்னைய பாரியா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அந்த இருக்கு. ஆ அவ்வளோதான், சூப்பர்யா. ஆ நெல்லியா நெல்லியா, அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு டைம் கொடு. அவ்வளோதான் அவ்வளோதான். நல்ல பிள்ளையா, அப்படியே பேக் பண்ணிடுறேன் அவனே. சரி சரி, நில்லுங்க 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 நில்லுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை. சரி சரி சரி. ம் நில்லுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ சார், இப்போ அந்த சாக்கும் கயிறும் எடுத்து வைங்க.
இது
சாக்கும் கயிறும். இல்லை இல்லை, அது நான் பார்த்துக்கிறேன் சார். இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
பப்பியம்மா விட்டு தான் பார்க்குது.
என் முதுகுக்கு பின்னாடி போடுங்க,
இங்கே முதுகு பின்னாடி போட்டோம்,
சும்மா போடுங்க. ம்
ஒன்றா கட்டி
போட்டிங்களா? இப்போ போம்மா நாகராஜா, போ உள்ளே போ. சூப்பராக இருக்குது வீடு. போய் கடைசியில் முட்டி நெல். அங்கேயே நில்லு, வெளியே வரக்கூடாது. நான் கயிறை எடுத்துகிட்டு வரேன்.
டயர் இருந்திருக்கு.
Thanks. யார் சொன்னா?
பேத்தி.